இப்போ அடுத்ததாக இப்போ ஒரு அது மேகம் மழை இடி அப்படின்னு வந்து அறுபத்தி மூணாவது தலைப்பில் மின் அத்இயத்தில் இஸ்திஸ்கா. சகான்னு சொன்னா நீர் கொடுக்கிறது, சகான்னு நீர் கொடுக்கிறது, இஸ்தஸ்கானா நீர் கேட்கிறது, இஸ்தஸ்கானா நீர் கேட்கிறது. அப்ப பொதுவா அப்படி அரபுல அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எல்லாம் அப்படித்தான். ஹதம அப்படின்னு சொன்னா என்னது? சேவை செய்யறது. இஸ்தஹ்தம சேவையை கேட்கிறது. அது பொதுவாக அரபுல அப்படித்தான் என்ன செய்யும் வரும். இப்போ அந்த அடிப்படையில் நீங்க பார்க்குற என்னன்னு சொன்னால் இந்த மழை வேண்டுதல் அப்படி என்ன இஸ்திஸ்கா, தண்ணியை இறைவன்ட்ட கேட்டல், மழை பொழிய வைக்க கேட்டல் அப்படின்றது என்னன்னு சொன்னால் நூத்தி அறுபத்தி ஒன்பது இடத்துல ஒரு துவா இவர் பதிவு செய்கிறாரு. அல்லாஹும் மிஸ்கினா அல்லாஹு மிஸ்கினா கைசன் முகீசம் மரீஅம் மரீஅன் நாஃபிஅன் கைர தாரின் ஆஜிலன் கைர ஆஜில் அப்படின்னு வரக்கூடிய ஒரு துவா. இந்த துவாவுடைய கருத்து அல்லாஹு மிஸ்கினா, யா அல்லாஹ் எங்களுக்கு இஸ்கி, அஸ்கி என்று சொல்லலாம், இஸ்கின்னு சொல்லலாம், சரியா? இஸ்கினா எங்களுக்கு நீர் புகட்டுவாய், யாராவது தண்ணியை பொழிய வை. கைஸ் என்றது மழை, உதவி மழை அப்படின்னு சொல்லுவாங்க. கவுஸ் நாயகம் சொல்லுவாங்க தெரியுமா? கவுஸ் கவுஸ் என்று, சரியா? அது வேற. இதே இடத்துல இதை சொல்லுதான் வரும், அது காசையிலிருந்து. அதே போல இது என்னது? கைஸ், இது மழை. அப்ப முகீசம் மரி அம் மரியா, மரி அன் என்ற அந்த ஹம்சோட வந்திருக்கக்கூடிய அர்த்தம் என்னன்னு சொன்னால் எந்த விதமான பாதிப்பும் இல்லாம கண் குளிர்ச்சியை தரக்கூடிய அமைப்புல, ஹஸ்பன் செழுமையான ஒரு அமைப்புல இதுல வருது. மரி அன் என்றாலும் கிட்டத்தட்ட அதே தான். மரி என்றா பா அதை பாதிப்பு இல்லாத அப்படின்னு வழங்கிங்க, பாதிப்பு இல்லாத சூழல்ல. மரி அன் என்றது இன்னொரு அறிவிப்புல வந்திருக்குது மர்ப அன் அப்படின்னு. மர்பான்னு சொன்னா ரபிய இருக்குது, ரபிய செழுமை, ரபிய செழுமை பசுமையான, அதுக்கு அது சொல்ற அதாவது இதுல வந்து மரி அன் வந்திருக்கு. சில அறிவிப்புல மர்ப அன் விளங்கிட்டா அப்படின்னா என்ன? செழுமையானதாக, செழுமை உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்புல. சில அறிவிப்புல முர்பி அன், செழுமை உண்டாக்கக்கூடிய ஒரு மலையாக இதை ஆக்குவாயாக அப்படின்ற ஒரு துவாக்கள். அப்ப முகீஸ் என்று சொன்னால் இந்த மலை உதவணும் எங்களுக்கு, வீணாகிக்க கூடாது. முகீஸ் உதவக்கூடியதாக, மரி அன் பாதிப்பட்ட நிலையில, மர்ப அன் செழுமையான நிலையில, அல்லது முர்பி அன் செழுமையான நிலையில, அல்லது மரி அன், மூன்று சொல்வதுதான். மரி அன், மர்பஅன், முர்பிஅன் எல்லாமே எனது அதுக்கேற்ற மாதிரி வரக்கூடிய அமைப்பு. நாஃபிஅன் கைர தாரின் பிரயோசனமானதாக, கைர தாரின் பாதிக்காததாக, ஆஜிலன் கைர ஆஜில் அவசரமா தாயா அல்ல மலைய மலைய அவசரமா தா, ஆஜில் அஜல் பிற்போடாது, எனது பிற்போடாம இதை என்ன செய் தா என்று சொல்லி கேட்கக்கூடிய ஒரு துவா. ஆனால் இந்த துவா அபூதாவுதுல ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. இந்த துவா இந்த இந்த செய்தி அறிவிக்கிறவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹ் இந்த துவாவை கேட்டால் எப்படி வருதுன்னு சொன்னா ஜாபிர் சொல்றாங்க, அத்தத்தின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம பவாக்கி, நபியோரிடத்தில் அழுகின்ற மக்கள் வந்தார்கள். பாக்கியாண்ட அழுகிறது, பாக் பக்காண்ட அழுதான் தானே, பாக்கியாண்ட அழுது, பவாக்கியாண்ட அழக்கூடியவர்கள் என்ன செய்தாங்க வந்தாங்க. அப்படின்னா பஞ்சத்தை முறையிட்டு என்ன இப்படி கஷ்டத்தில் இருக்கிறோம்னு முறைப்பட வந்தாங்க. இது அபூதாவுதுல சில அறிவிப்புகள்ல பவாக்கி என்று வராம யுவாக்கி என்று வருது. யுவாக்கி ரெண்டும் என்னது எழுத்துக்கள் ஒரே மாதிரி தானே இருக்கும். ஆனா பவாக்கி தான் சரி. யுவாக்கி என்ன கையேந்தியவர்களாக, சுமந்தவர்களாக என்ன செய்தார்கள், வந்தார்கள் அர்த்தம். கையேந்தியவர்கள். அதனால தான் நிறைய பேர் இந்த செய்தி எது கொண்டு வருவாங்கன்னா கையேந்துதல் என்ற செய்தியில் என்ன செய்வாங்க, இதை கொண்டு ரசூலாங்க கையேந்துதல், கையேந்தி பிரார்த்தனை செய்தல். ஆனால் ரசூலாங்கிட்ட வந்தாங்க அத்தத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது பவாக்கி அழக்கூடிய மக்கள் வந்தார்கள். ஃபகால் அல்லாஹு மிஸ்கினா, இந்த துஆ ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். ஃபஅத்பகத் அலைஹிமுஸ் ஸமா, ஃபஅத்பகத், அத்பகனா வானம் மூடிக்கொண்டது, அவர்கள் மீது வானம் மூடிக்கொண்டா இருட்டிட்டு, விளங்கிட்டா இருட்டிட்டுன்னு சொல்லி நம்ம என்ன செய்றோம் பார்க்கிறோம். வாஃபக ஷன்னுன் தபகா அப்படின்னு அரபுல சொல்லுவாங்க, ஜாடிக்கேத்த மூடி என்று. வாஃபக ஷன்னுன் தபகஹு, ஷன்னு சொல்றது பார்த்து இந்த இந்த மாதிரி தோல் பைக்கு சொல்றோம், தபக்கன்ற மூடி, வாஃபக ஷன்னுன் தபகஹுன்னு சொல்லுவாங்க. ஃபஅத்பகத் அலைஹிமுஸ் ஸமா, வானம் என்ன செஞ்சது, மூடிக்கொண்டது. இந்த செய்தியில ஒரு பிரச்சனைக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்களிடத்துல அவருடைய மகன் அப்துல்லா கேட்கிறாரு. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிக்கிறேன், முஸ்னத் அஹமது ரிவாயத் செஞ்சவர் யாரு? அவருடைய மகன் அப்துல்லா. சரியா? முப்பதாயிரம் லட்சம் ஹதீஸ்கள் மகன் தான் என்ன செஞ்சாரு, அறிவித்தாரு. அவர் வந்து கேட்கிறார் தந்தைகிட்ட. அந்த தந்தைகிட்ட கேட்கிற கேள்வி, ஹதீஸ்களை ஒன்றா பத்தி கேட்கிற கேள்விகள் இலல் என்ற ஒரு தலைப்புல வந்து தந்தைகிட்ட கேட்பார் சட்டங்களை. கேட்கிற நேரத்தை அவர் கேட்கிறாரு, இந்த செய்தியை சொல்லி கேட்கிறாரு, இந்த செய்தி பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு நான் தந்தையிட்ட கேட்டேன். அப்ப தந்தை சொன்னாரு, ஃபகால அபி அதானா முஹம்மது இப்னு உபைத் கிதாபஹு அன் மிஸ்அர். இதுல மிஸ்அர் என்ற ஒரு ஆள் வரார், இது பிரபலமான அறிவிப்பார். இந்த மிஸ்அர்ட்ட இருந்து கேட்கிறவர் முஹம்மது என்றவர். இதுல இந்த முஹம்மது இப்னு உபைத் என்ன செஞ்சார்னா, எனக்கு அவரோட புத்தகத்தை தந்தாரு. அவரு மிஸ்அருடைய அறிவிப்புகள் எல்லாம் எழுதிப்பாரு. மிஸ்அருடைய அறிவிப்புகள்லாம் அந்த காலத்துல எழுதினா எப்படி இருக்கும்? மிஸ்அருடைய அறிவிப்புகள் ஒரு சைடு, இவருடைய அறிவிப்பு இப்படி நூறு இருநூறு முந்நூறு அறிஞருடைய சைடுல தனித்தனியாக வச்சிருப்பாங்க, அல்லது ஒரே நூலா பெருசான செஞ்சிருப்பாங்க, எழுதிருப்பாங்க. இந்த மிஸ்அருடைய அறிவிப்புகள்லாம் நான் இதான் மிஸ்அர்ட்ட கேட்டது அப்படின்னு முகமது இப்னு உபைத் என்னட்ட என்ன செஞ்சாரு, ஃபனசஹ்னாஹு, நாங்க என்ன செஞ்சோம், ஃபனசஹ்னா, அதுல இருந்து நசுக் பண்ணோம், பார்த்து எழுதினோம். இமாம் முஹம்மது இப்னு ஹம்பல் வந்து நசுக் பண்ண கொடுத்தா என்னது, அவர் வந்து கிம்மா உச்சகட்டத்தில் இருக்கிறவர், அவர் நசுக் செஞ்சோம். வலம் யகுன் ஹாதல் ஹதீஸு ஃபீஹி, இந்த ஹதீஸ் அதுல இருக்கலன்றாரு. நாங்க வந்து மிஸ்அர் வழியாக முஹம்மது இப்னு உபைத் அறிவிக்கக்கூடிய எல்லா செய்தியும் எடுத்துக்கிறேன். எப்படி எடுத்தேன்? அவர் தான் தொகுத்து தந்துட்டாரு. மிஸ்அர்ட்ட என்னென்ன கேட்டேன்னு இதுல இருக்குது தந்துட்டாரு. நாங்க அதை ஃபுல்லா நசுக் செஞ்சு வச்சுக்கிறோம். ஆனா முகமது பின் உபைதுடைய இந்த செய்தி அதுல இல்லை அப்படின்றார். அதுல நம்ம வந்து எப்பயும் குதர்க்கமா பேசுறது தானே, அதனால இல்லாட்டி என்ன தனியா கேட்டிருப்பாருன்னு என்ன செஞ்சிருவோம், முடிச்சிருவோம். ஆனா அப்படி இல்லை ஹதீஸ் கலை என்றது. அப்ப சொல்றாரு என்னடா, ஃபீஹி லைஸ ஹாதா பிஷை, இது கணக்கெடுக்க வேணான்ட்டார் இந்த செய்தியை.
இந்த செய்தி இது எங்கேயோ ஒரு பிள்ளை என்ன செஞ்சுக்குது நடத்தி கணக்கெடுக்க வேண்டாம்ன்ட்டாரு. கஅன்னஹு அன்கரஹு, எங்கேயோ ஒரு பிள்ளை நான் சொல்றேன் சரியா, அவர் சொல்லல. கஅன்னஹு அன்கரஹு மின் ஹதீதி முஹம்மது இப்னு உபைத், மகன் சொல்றாரு அவர் இதை நிராகரிச்ச மாதிரியே சொன்னாரு, இந்த ஹதீஸை நிராகரிச்ச மாதிரியே சொன்னாரு அப்படின்றாங்க. அதுக்கு பின்னால தந்தை எனக்கு சொன்னார் இந்த ஹதீஸை பத்தி, எப்படி சொன்னார்னு கேளுங்க. எப்படி சொல்றாரு தெரியுமா? அதாவது ஹத்தத்னாஹு யஅலா அஹூ முஹம்மத், முஹம்மதுடைய பிரதர் இந்த செய்தி எனக்கு அறிவிச்சார். யாலா, இப்ப முகமது தானே காணலன்ட்டாரு, முகமதுடைய பிரதர் எனக்கு இந்த செய்தியை அறிவிச்சாரு. கால ஹத்ததனா மிஸ்அர் அன் யஸீத் அல் ஃபகீர், அவர் சொன்னாரு மிஸ்அர் சொன்னதாக, முகமது பின் உபைத் இல்ல அவருடைய பிரதர், அவர் சொன்னாரு மிஸ்அர் சொன்னதாக, மிஸ்அர் யஸீத் அல் ஃபகீர் என்பவர்கிட்ட கேட்டதாக முர்சலன். அப்படின்னா என்ன, யஸீத் அல் ஃபகீரோட நிறுத்தி ரசூலுல்லாஹ் சொன்னதா அறிவிக்கிறார். அதுக்கு அங்கல யஸீத் அல் ஃபகீருக்கு பின்காலையில வரக்கூடிய ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவரை சொல்லல, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்லல. அப்படின்னா என்ன, யஸீத் அல் ஃபகீர் தாபீன், தாபீனோட என்ன செஞ்சிட்டார் அவரு நிறுத்தி ரசூலுல்லாஹ் கிட்ட இப்படி ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன், ரசூலுல்லாஹ் வழியாக ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். யஸீத் அல் ஃபகீர் ஜாபிர்ட்ட கேட்டாரா, இன்னொரு தாபீன்ட்ட கேட்டாரா, வேறொரு ஆள்கிட்ட, இந்த செய்தியை அவர் என்ன செய்யல சொல்லல அப்படின்னு ரெண்டு விஷயம் இமாம் முஹம்மது இப்னு சொல்றாரு. இதுல ஒன்று, முகமது இப்னு உபைத் வழியா இந்த செய்தியை நாங்க பார்க்கல, அவரோட பிரதர் வழியாக இந்த செய்தி வருது. அதே நேரம் அதுல யஸீத் இப்னு யஸீத் அல் ஃபகீரோட நின்னுட்டாரு, யார் இல்ல அவருடைய ஆசிரியர் சஹாபியா தாபீனா இந்த செய்தி என்னது இல்லை, முர்சல். முர்சல்னா விடப்பட்ட செய்தி, முர்சல் என்றால் விடப்பட்ட செய்தி, தாபியின் ரசூலுல்லாஹ் வழியாக அறிவிக்கக்கூடிய செய்தி, தாபியின் சொந்த செயலாக அறிவிக்கக்கூடிய செய்தி மௌகூஃப், தாபியின் ரசூலுல்லாஹ் வழியாக அறிவிக்கக்கூடிய செய்தி முர்சல், துண்டிக்கப்பட்ட செய்தி. இந்த அப்படி என்ன செய்யறாரு சொல்றாரு. இதே போல இலலு தாரகுத்னி, இமாம் தாரகுத்னி அவன் ஒரு இலலண்டா என்ன, இல்லத்தன என்ன, குறை, இல்லத்தன்றது குறை. அற ஹதீஸ்ல வந்து குறை என்று சொல்லி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா? இல்லத்தென்று சொல்ல லைஃபுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, விளங்காத லைஃபுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்படி ஒப்பிட்டு பார்த்தா தான் என்ன செய்யும், அது விளங்கும். அதுக்குலாம் இப்ப நம்ம முகமது பின் உபைத் அறிவிப்பாளர் வரிசையை எப்படி இப்படி எடுத்து பார்த்தோம்னா எப்படி இருக்கும், சரியானதானே. மக்தபது ஷாமிலான்னு சாஃப்ட்வேர் இருக்குதே, இதை மட்டும் வச்சு தர்ஜமா தர்ஜமா தர்ஜமான்னு ரிசல்ட் வந்துட்டேங்க, சரியானு முடிவு எடுத்துட்டு போக வேண்டியதுதான். ஏன் அதில் தர்ஜமா ரிசல்ட் வந்து, ஆனா ஏ எல்லாரும் நல்ல ஒரு நம்பகமானவரா இல்லையா? இந்த செய்தி எடுத்தோம், இவர் அறிவிச்ச மாதிரி இதுல இல்ல, இதுல என்னமோ மிஸ்டேக் நடந்திருக்கின்ற சப்ஜெக்ட் வந்து இதுல வரும், புத்தகமா வாசிச்சா தான் என்ன செய்யும் அது வரும். அந்த செய்தி எடுத்து இந்த ரிசர்ச் பண்ணா மட்டும் தான் என்ன செய்யும், அது வெறும் இடத்தை புரிஞ்சுக்கிறோம். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இமாம் தாரகுத்னி என்ன செய்யறாருன்னு சொல்லி ஹதீஸை பத்தி அவர்கிட்ட கேட்கப்படுகிறது. கேட்ட நேரத்தில் அவர் சொல்றாரு, இது வந்து பிழை, முர்சல் தான் சரி, அஷ்பஹ் பிஸ்ஸா, முர்சல் தான் சரியான, முர்சல் சஹி அல்ல, முர்சலா தான் இந்த அறிவிப்பு வாரது, அதுதான் சரியான அறிவிப்பு அப்படின்றது. அதனால அல்லாஹு ஆலம், இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் ஃபாரிசுல் மெய்தான், இந்த மெய்தானுடைய ஃபாரிசுகள் அவங்க தான். அதனால அவங்க சொல்லக்கூடிய ஹுக்கும் தான் சஹியா இருக்கும். ஆனா ஷேக் அல்பானி இந்த ஹதீஸை சஹி என்று என்ன செய்கிறாரு சொல்லி இருக்கிறார். அவர் ஒரு ஹதீஸ் கலை அறிஞர். ஷேக் அல்பானியுடைய மன்ஹஜ் தான் இதுக்கான காரணம். ஷேக் அல்பானி மட்டுமல்ல, நவீன கால முத்தஅஹிரீன்கள்ல நிறைய பேருடைய மன்ஹஜில் இப்படி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. என்னன்னு சொன்னால் அவங்க வந்து முர்ஸ் நம்பகமானவர் சொல்றாரு யசீத் அல் ஃபகீர் அன் ஜாபிர் அனின் நபி என்று. அது அந்த புக்கில் இருந்ததா இல்லையா என்பதை விட முகமது பின் உபைத் ஒரு மனநம் உள்ளவர், அவர் வந்து செய்தியை புக்கில் எழுதாத ஒரு செய்தியை தனியாக பாடமாக்கிக்க வாய்ப்பு இருக்குது என்கின்ற அடிப்படையில் என்ன செய்றாங்க, சஹின்னு சொல்றாங்க. அதுவும் ஒரு நியாயமான ஒரு வாதம். ஆனால் இமாம் தாரகுத்னி அஹ்மது பின் ஹம்பலுக்கு இது தெரியாம இருக்குமா? தெரியாம இருக்காது. அவங்க அந்த மீதான்ல உள்ளவங்க, மைதான்ல உள்ளவங்க. ஆனா அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, முர்சல் அஷ்பஹ் பிஸ்ஸவாப்னாங்க. முர்சல் தான் இதுக்கு சரிதானன்றாங்க. அல்லாஹ்வால எப்பயும் நம்ம அந்த சைடுல நிக்கிறதா மிச்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த செய்தி வந்து பலகீனம் என்று சொல்வதுதான் பொருத்தமான.